வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ஏழாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஏழாம் பாவாதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்பதான் பதிவுகளை வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology B S S central government approved admission நடைபெறுகிறது. வாங்க, எளிமையாக ஜோதிடம் படிக்கலாம். நம்ம ஏற்கனவே லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஐந்து, ஆறு அதிபதிகள் பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். இன்னைக்கு ஏழாம் அதிபதி பன்னிரு பாவங்கள் நிற்கும் பலன்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? ஏழாம் அதிபதி லக்னத்தில் நின்றால் ஜாதகர் பிற பெண்கள் மேல் நாட்டம் உடையவராக இருப்பார். அறிவாளியாகவும் குறும்புத்தன்மை குறும்புத்தனம் உடையவராகவும் இருப்பார். கோழைத்தனம் மிகுந்தவர். வாய் நோய் ஏற்படும். மனைவி வெளியில் லாபம் அடைவார். கலை ஆர்வம் உடையவர். மனைவியிடம் பிரமாக இருப்பார். ஏழாம் அதிபதி இரண்டில் நின்றால் மனைவி மூலம் ஜாதகர் செல்வம் பெறுவார். திருமணத்திற்கு பின் முன்னேற்றமான வாழ்க்கை ஏற்படும். உறவினர்களால் ஆதாயம் அடைவார். குடும்பத்தை நிர்வகிப்பதில் மனைவியின் பங்கு இருக்கும். ஏழாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் குறைவு. மனைவிக்கு தோஷம், மறு விவாகம் செய்ய நேரலாம். குடும்பத்தில் பற்று இல்லாமல் இருப்பார். ஏழாம் அதிபதி நான்கில் நின்றால் மனைவி ஜாதகருக்கு கீழ்ப்படிய மாட்டார். அறிவாளியாகவும் உண்மையானவராகவும் சமயப்பற்று உள்ளவராகவும் இருப்பார். பல் நோய் ஏற்படும். இருப்பினும் இவரால் குடும்ப கௌரவம் சிறப்படையும். மனைவி மூலம் அல்லது கணவன் மூலம் வீடு மனை அடையும் யோகம் உண்டு. ஏழாம் அதிபதி ஐந்தில் நின்றால் ஜாதகர் நேர்மையானவராகவும் சமூகத்தில் கௌரவம் உடையவராகவும் கலை ஆர்வம் உடையவராகவும் ஜாதகர் அனைத்து வகை இன்பங்களையும் அனுபவிக்க கூடியவராகவும் இருப்பார். அறிமுகமான இடத்தில் திருமணம் நடைபெறும். குழந்தைகள் மேல் பாசம் இருக்கும். ஏழாம் அதிபதி ஆறில் நின்றால் ஜாதகர் மனைவி அல்லது கணவன் நோய் உள்ளவராக இருப்பார். திருமணத்தால் அவ்வளவாக சந்தோஷம் கிடையாது. கோபம், வாழ்க்கையில் விரக்தி, சந்தோஷமின்மை ஏற்படும். கணவன் மனைவி பிரிந்து வாழ நேரலாம். ஏழாம் அதிபதி ஏழில் நின்றால் ஜாதகரின் அந்தஸ்துக்கு நிகரான கலத்திரம் அமையும். மனைவியால் ஜாதகர் சந்தோஷம் அடைவார். வீரம், அறிவு, திறமை போன்ற குணங்கள் சிறப்பாக இருக்கும். அதிக நண்பர்களையும் அவர்களால் ஆதாயத்தையும் அடைவார். வாயு சம்பந்தமான நோயால் அவதிப்படுவார். ஏழாம் அதிபதி எட்டில் நின்றால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கும். மனைவி நோயினால் துன்பப்படுவார். ஜாதகர் கலத்திரத்திற்கு பணிந்தவராக இருப்பார். நல்ல செயல்களில் ஈடுபட முடியாத சூழ்நிலையில் இருப்பார். அவமானத்தை தேடித்தரும் கலத்திரமாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் ஜாதகர் பல பெண்களால் விரும்பப்படுவார். கலத்திரத்தை நேசிப்பவர். பூர்வ புண்ணியத்தால் கலத்திரத்தின் சொத்துக்களை அடைவார். இளவயதிலேயே விவாகம் நடக்கும். ஏழாம் அதிபதி பத்தில் என்றால் மனைவி கீழ்ப்படியாதவராக இருப்பார். சமயப்பற்று உடையவர். செல்வம் வந்து சேரும். மனைவி மூலமும் மனைவி வழியிலும் வருமானம் கிடைக்கும். களத்திர தோஷம் ஏற்படும். ஜாதக தொழிலில் மனைவியின் பங்களிப்பு இருக்கும்.
ஏழாம் அதிபதி பதினொன்னில் நின்றால் ஜாதகர் மனைவி மூலம் லாபம் அடைவார். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். தொழிலில் மனைவியின் பங்களிப்பு மூலம் ஆதாயம் அடைவார். ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் நின்றால் செலவாளியான கலத்திரம் அமையும். ஏழ்மையும் ஒற்றுமை குறைவும் திருப்தியற்ற திருமண வாழ்க்கையும் ஏற்படுத்தும். கலத்திரத்தையும் பிரிந்து வாழும் சூழலும் நேரும். ஏழாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் ஏழாம் அதிபதி எங்கிருக்கிறார், எந்த பாவத்தில் இருக்கிறார், என்னென்ன பலன்கள் என்பதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் சிறப்பாக அமைத்து கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.